முதல்ல இந்த அன்னோன் மேனு இந்தியாவுக்கு எதிராக இருக்கிற பயங்கரவாதிகளை தான் தாக்கி அழிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதே அன்னோன் மேனு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போலங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மியான்மரில் உள்ள உல்ஃபா ஐ அப்படின்ற அமைப்பு மேலே ஒரு பெரிய தாக்குதல் வந்து நடந்திருக்குங்க. இந்த தாக்குதல் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று அதிகாலையில தான் இந்த ஒரு தாக்குதல் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி இந்த அமைப்பு மேலே பெரிய தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நடத்தின இந்த தாக்குதல் மூலமாக இந்த அமைப்போட முக்கியமான தலைவர் ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. அவரோட இறுதி சடங்குல கூட திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு மேலே தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடத்தின தாக்குதல்லையும் ஒரு சில முக்கியமான தலைவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ இதனால இந்த உல்ஃபா ஐ அமைப்பு என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, எங்க மேல இவ்வளோ பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தினது வேற யாருமே கிடையாது, இந்தியா தான் எங்க மேல இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க, இந்தியானால தான் நாங்கள் இவ்வளோ மோசமான நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா மேல இவங்க வந்து கிளைம் பண்ணிருக்காங்க. ஆனா உல்ஃபா ஐ அமைப்போட அவங்களோட கிளைமை நம்ம இந்திய ராணுவம் வந்து மறுத்திருக்காங்க. எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, நாங்க உல்ஃபா ஐ அமைப்பு மேல தாக்குதலே நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய ராணுவம் இந்த ஒரு கருத்தை வந்து மறுத்திருக்காங்க. அதே மாதிரி அசாம் முதலமைச்சரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட அஸ்ஸாம் மண்ணுல இருந்து இந்த தாக்குதல் வந்து நடக்கல, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசாம் முதல்வரும் அதே கருத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட கருத்துமே வந்து கொஞ்சம் ஏத்துக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உல்ஃபா ஐ அமைப்பு மேல எப்படி வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னா, பிரான்ஸோட ட்ரோன்ஸையும் இஸ்ரேலோட ட்ரோன்ஸையும் யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. நம்ம இந்தியா கிட்ட பிரான்ஸோட ட்ரோன்ஸே வந்து இல்லை. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம இந்தியா இந்த தாக்குதலை நடத்தலை அப்படின்றது நமக்கு வந்து தெளிவாக புரியுது. இப்போ இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு சில யோசனை வரலாம், இந்த உல்ஃபா அமைப்புனா வந்து என்ன, இவங்க ஏன் இந்தியா மேலே கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த உல்ஃபா அமை ஐ அமைப்பு வந்து சாதாரண அமைப்பு இல்லைங்க. இவங்க வந்து அஸ்ஸாமை தனி நாடாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி இந்தியா மேலே கிளைம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த சம்பவம். அப்படி நம்ம இந்தியா வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை ஸ்டார்ட் பண்ணது மியான்மர் நாட்டில் இருந்து தாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து மியான்மரில் உள்ள ஒரு கிளர்ச்சி படை மேலே தாக்குதல் வந்து நடத்தணும். இப்போ அதே மாதிரி உல்ஃபா ஐ அமைப்பு மேலே தாக்குதல் நடந்தவுடனே இதனால தான் உல்ஃபா ஐ அமைப்பு வந்து டவுட்டு பட்டு இந்த ஒரு தாக்குதலையும் இந்தியா நடத்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே பழியை வந்து போடுறாங்க.
ஆனால் உண்மையிலே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தாக்குதல் பண்ணோம் அப்படின்னா இதை நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வந்து ஒத்துக்குவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அவங்களோட கிளைமை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தாக்குதலை நம்ம இந்தியா பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தாங்க நமக்கு தோணுது. அப்போ இந்தியா இந்த தாக்குதலை பண்ணல அப்படின்னா எந்த அன்னோன் மேன் இந்த காரியத்தை பண்ணாங்கன்னே தெரிலங்க. அது நம்ம ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.